கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கு உண்டான அற்புதமான வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு ஒன்பது, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். என் கிருபை உனக்கு போதும் என்று அவர் சொல்கிறார். அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு இயேசப்பாவுடைய வார்த்தை பார்த்தீங்கன்னா, இந்த கிருபை என்பது ஒரு பயங்கரமான ஒரு வார்த்தை. அவர் கிருபை வந்து உங்களை நடத்தும், அவர் கிருபை வந்து உங்களை தாங்கும், அவர் கிருபை வந்து உங்களை ஏந்தும். அதனால் இந்த நாளிலே இந்த வேளையிலே ஒருபோதும் நீ வெட்கப்பட்டு போகாத அளவுக்கு ஏசப்பா உங்க கூட இருக்கிறார். நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான காரியங்களை செய்கிற தேவன். அதாவது இங்க கிருபை அப்படின்னா தகுதி இல்லாத உன்னை நான் தகுதிப்படுத்துகிறேன், என் பிள்ளையாக உன்னை தகுதிப்படுத்துகிறேன், என்னுடைய ஆசீர்வாதத்துக்கு உன்னை நான் தகுதிப்படுத்துகிறேன், என்னுடைய சுகங்களை எல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு நான் தகுதிப்படுத்துகிறேன், நீ பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு தகுதிப்படுத்துகிறேன், நீ பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நான் தகுதிப்படுத்துகிறேன், நீ போற இடமெல்லாம் உன் கூட இருக்கிறேன். இதுக்கு பேரு தான் கிருபை. தத்து பிள்ளைக்கும் பெத்த பிள்ளைக்கும் வித்தியாசம் இருக்கு. பெத்த பிள்ளை உரிமை பாராட்டலாம், அதுக்கு பேர் தான் கிருபை. தகுதி இல்லாத உன்னை நான் தகுதிப்படுத்திருக்கிறேன் அப்படிங்கிற வா வார்த்தை தான் கிருபை. அப்புறம் என்ன அர்த்தம்? கிருபை உங்க மேல இருக்கு. அது என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் கிருபை உனக்கு போதும் அப்படிங்கிறார். என் கிருபை உனக்கு போதும். ஏன்னு கேட்டா கிருபை இருந்தா எல்லா ஆசீர்வாதங்களும் வந்துடும். சகல பரிபூரணமும் அவருக்குள்ள அடங்கி இருக்கிறது. என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பெலனோ பூரணமாய் விளங்கும். என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பெலனோ பூரணமாய் விளங்கும். அவர் கிருபை இருந்தா போதும், பலவீனம் போய் பலன் வந்துடும். அவர் கிருபை இருந்தா போதும், தரித்திரம் போய் ஐஸ்வர்யம் வந்துடும். அவர் கிருபை இருந்தா போதும், உங்களை எல்லா பரலோகத்தின் ஆசீர்வாதம் பூலோகத்தின் ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களை உயர்த்துவார். அதனால இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ற, மகனே உனக்கு ஒரு கிருபை கொடுத்துருக்கிறேன், மகளே உனக்கு ஒரு கிருபை கொடுத்துருக்கிறேன், இந்த கிருபை உனக்கு போதும், நான் நடத்துவேன் அப்படிங்கிறார். அதனால தைரியமா இருங்க, அவர் கிருபையை பிடித்துக் கொள்ளுங்க. அவருடைய மகிமை, அவருடைய பலன், அவருடைய அற்புதம், அவருடைய அதிசயம், அவருடைய அடைக்கலம், அவருடைய பலன் உங்க மேல இருக்கிறது. பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். உங்களுக்கு நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே இயேசுவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். உன்னத தேவனை துதிக்கிறேன், உயர்ந்த தேவனை துதிக்கிறேன், மாறாத தேவனை துதிக்கிறேன், கிருபையின் தேவனை துதிக்கிறேன், அப்பா பிதாவை துதிக்கிறேன், ஆறுதலை துதிக்கிறேன், அடைக்கலமை துதிக்கிறேன், இருந்தவரை துதிக்கிறேன், இருப்பவரை துதிக்கிறேன், வரப்போகிறவரை துதிக்கிறேன். நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான உயர்வான அற்புதமான அதிசயமான காரியங்களை செய்கிற தேவனே, நான் உனக்கு முன்ன போய் எல்லா கோணலையும் செவ்வையாக்குன்னு வசனத்தின்படி எல்லா கோணலையும் செவ்வையாக்கி அதிசயமாய் நீங்கள் நடத்த போகிறதுக்கு நமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்குற ஒவ்வொரு தேவ பிள்ளைங்க மேலே உம்முடைய ஞானமும் உம்முடைய கிருபையும் உம்முடைய சுகமும் உம்முடைய பலனும் உம்முடைய அற்புதமும் உம்முடைய அதிசயமும் ஆளுகை செய்வதாக. ஒவ்வொருவரையும் உம்முடைய பரிசுத்த இரத்தத்துக்குள்ள மறைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி எல்லா குறைகளையும் கிறிஸ்து இயேசுக்கள் மகிமையிலே நிறைவாக்கி விட்டதற்கு நமக்கு ஸ்தோத்திரம். காத்துக்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவனுக்கு மகிமை. ஹல்லேலூயா.